கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக பம்மல் வடக்கு பகுதி மற்றும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக மருத்துவர் அணி சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் பகுதி கழக செயலாளர் திருநீர்மலை ஜெயக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தாமோ அன்பரசன், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டு மாபெரும் மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ காமராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் தாம்பரம் மாநகராட்சி நரேஷ் கண்ணா, மாவட்ட கழக பிரதிநிதி நெப்போலியன், இருபத்தி ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் ஆண்டவன், வட்டக்கழக நிர்வாகிகள் பாலாஜி, ஜோசப், அழகப்பன், மோகன், தமிழ்குமார். இறுதியில் மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் ஜி கே அரவிந்த்ராஜ், பம்மல் வடக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் பிரபு நன்றி உரையாற்றினார்கள்.